அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூலை பதினொன்று ஆனி இருபத்தி ஆறு. நீர்த்துளி. என் ஆருயிரே, உன்போதத்தாலே நான் உயிர் வாழ்ந்துள்ளேன். கடலில் உள்ள நீர்த்துளி ஒன்றினிடத்து கடலின் தன்மை அனைத்தும் அமைந்திருக்கிறது. அந்நீர்த்துளியை முற்ற அறிவதும் கடலை அறிவதும் ஒன்றே. ஆனால் கடலினின்று அந்த துளியை பிரித்து வைத்தால் அது விரைவில் உலர்ந்து போம். அதை காப்பாற்ற யாராலும் முடியாது. நீர்த்துளி போன்றவன் மனிதன், கடல் போன்றவர் கடவுள். மனிதன் கடவுளை விட்டு பிரிந்தால் அழிந்து போவான். நின் போதத்தாலே நினைப்பும் மறப்பும் என்றால் என் போதம் எங்கே இயம்பாய் பராபரமே. தாயுமானவர். ஒரு அருமையான சிந்தனை. நம்முடைய இருப்பு நிலை, இறைவனின் உண்மை நிலை, அதை பற்றி நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய எண்ணங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நீர்த்துளி என் ஆருயிரே, உன் போதத்தாலே நான் உயிர் வாழ்ந்துள்ளேன். ஒரு போல்டு ட்ரூத் அப்படிம்பாங்க. நம்மை பற்றிய நாம் அதிகம் சிந்தித்து பார்க்காத தைரியமான துணிவான ஒரு விஷயத்த சொல்றார் சுவாமிஜி. என்ன சொல்றார்? என் ஆருயிரே இறைவா, உன் போதத்தாலே நான் உயிர் வாழ்ந்துள்ளேன். நான் இப்போ உயிரோடு இருக்கேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் உன்னை பற்றிய உணர்வு என்னுள் இருந்து கொண்டே இருக்கிறது. உன்னுடைய உணர்வு தன்மையினால் தான் எனக்கும் உயிர்த்தன்மை வந்துள்ளது அப்படின்னு சொல்றார். இதை நாம கொஞ்சம் யோசிக்கணும். உயிர் அப்படின்னு சொன்ன பல படிகள்ல அதனுடைய பொருளை சொல்லலாம். உயிரை உடைய பிராணிய உயிர்னும் சொல்லுவோம். பூமியிலே பல உயிர்கள் வாழ்கின்றன, மனிதன் மட்டுமல்ல அப்படின்னு சொல்றோம். அப்போ உயிர் என்று சொன்ன உயிரையும் உடலையும் உடைய ஒரு ஏதோ ஒரு அமைப்பு, அதுதான். அது செயற்கையா மனிதனால் தோற்றுவிக்கப்பட்டதில்லை, இயற்கையா இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டு இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை உயிர்னு சொல்றோம். அந்த உயிர்ல என்ன இருக்கு? ஒரு சின்ன புழுவை கூட எடுத்துக்கோங்களேன். ஒரு கல்லுக்கும் ஒரு சின்ன புழுவுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த புழுவுக்கு ஏதோ ஒரு உணர்வு இருக்கு, அதனால இருக்கிற இடத்துல இருந்து அசைஞ்சு போக முடியும். உணவை தேடிக்கொள்ளக்கூடிய ஏதோ ஒரு விதமான அறிவு அதுக்குள்ள இருக்கு. அது எவ்வளவு சிற்றுயிரா இருந்தாலும் அப்போ அது வாழ்வதற்கு வேண்டிய உணவை பெறுவதற்கும் சூழலை உரிய சூழலை அறிந்து அங்கே வாழ செல்லுவதற்கும் அதற்குண்டான உள்ளுணர்வுங்கிற வடிவில அறிவு சிற்றுயிரிடம் கூட இருக்கின்றது. மனிதனிடம் அந்த அறிவு பெரிதும் வளர்ந்திருக்கின்றது. இப்போ சிற்றுயிர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பா மனிதன்ட்டு ஒண்ணு இருக்கு. இப்ப நான் இன்னாரா இருக்கேன் அப்படின்னு சிற்றுயிர்களுக்கு தெரியாது. நான் ஒரு பறவை, நான் ஒரு குருவி அப்படின்னு குருவிக்கு தெரியாது. நான் ஒரு யானை அப்படின்னு யானைக்கு தெரியாது. ஒரு மனுஷனுக்கோ நான் மனுஷன் அப்படின்னு தெரியும். ஒரு தன்னுணர்வு, சிறப்பான தன்னுணர்வு மனிதன் என்கிற உயிரினம் வந்து விட்டது. மற்ற சிற்றுயிர்களில் இல்லாத ஓர் உணர்வு, ஒரு தன்னுணர்வு அவனுக்கு வந்து விட்டது. அதுலயும் பல படித்தரங்கள். கடைசியில அது எங்க போய் முடியும் தெரியுமா? நானே கடவுள், இதுகாரும் கடவுள் என்று நினைத்து எது ஒன்றை நான் வழிபட்டு வந்தேனோ, எது என்னை காக்கும் என்று கை கூப்பி கை நீட்டி என்னை கைதூக்கி விடுங்கள் என்று அரற்றினேனோ அந்த பொருள் உண்மையில் நானே என்று உணர்கிற வரையிலும் இந்த தன்னுணர்வு போக முடியும். வெறுமனே அகங்காரத்துல இல்ல, உள்ளத்தை தூயதாக்கி ஆன்றோர் காட்டிய நெறியில் செல்லும் பொழுது தன்னுடைய தெய்வத்தன்மையை ஒவ்வொருவராலும் உணர முடியும். இந்த தன்னுணர்வு என்கிற சாதாரண நிலையில மனுஷனை பத்தி தனக்கு ஒரு உணர்வு இருக்கு பாருங்க, அதத்தான் இங்க போதம்னு சொல்ற. அது தெய்வ நிலை வரையிலும் போக முடியும்னு சொல்றோம் பாருங்க, நமக்கு ஒரு லட்சியம் மாதிரி காட்டுறோம் பாருங்க, அதத்தான் இங்கே என் ஆருயிரே இறைவா நின் போதம் என்று சொல்லுகிறார். இறைவனுடைய உணர்வு நிலையும் மனிதனுடைய உணர்வு நிலையும் அடிப்படையில் ஒன்று. இதுதான் நாம் நம்மை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய கடைசி உண்மை, அத்வைதம். அதனால இங்க என்ன சொல்ற, உன் போதத்தாலே நான் உயிர் வாழ்ந்துள்ளேன். என்னுடைய இருப்புக்கே காரணமாக இருப்பது எது? எது உன்னுடைய சிறப்பு தன்மையோ அதுதான் என்னுடைய இருப்புக்கு காரணமான அறிவும் ஆகும். இதுக்கு ஒரு உதாரணத்தை மட்டும் கொடுக்கிறார். கடலில் உள்ள நீர்த்துளி ஒன்றனிடத்து கடலின் தன்மை அனைத்தும் அமைந்திருக்கிறது. இப்போ கடல் இருக்கு, கடல்ங்கிறது பெரிய மிகப்பெரிய நீர் பரப்பு. அந்த நீர் நிலையில இருந்து கொஞ்சம் தண்ணி கையில அள்ளுறோம்னு வச்சுக்கோங்களேன். கையில இருக்கு, அதுல கூட நிறைய தண்ணி இருக்கு. அதுல ஒரு சொட்டு தண்ணி எடுத்துக்கிறோம், நீர் துளி. அந்த ஒரு சொட்டு தண்ணிய கடற்கரை மணல்ல சொட்டினா அது அப்படியே மணல்ல உறிஞ்சி போயிடும், தண்ணியை காணும். அதே கடல்லையே கிடக்கும் பொழுது அந்த பெரிய எல்லையற்ற ஒரு பெரிய பொருளின் ஒரு அம்சமா இருக்கும்போது அதுக்கு ஒரு இருப்பு இருக்கு. அது போல தண்ணி அப்படின்னு எடுத்துக்கொண்டா அது எப்படி இருக்கு கடல் என்று ஆராய வேண்டும் என்று சொன்னா ஒரு கை தண்ணீர் அள்ளி எவ்வளவோ வேண்டிய நீரை எடுத்து உரிய முறையில ஆராய்ச்சி பண்றோம். அப்படி ஆராய்ச்சி பண்ணினா நாம என்ன உண்மையை கண்டுபிடிப்போம்? ஒரு துளி கடல் நீரிலும் முழு கடல் நீரும் தன்மையில் ஒன்றாக இருக்கின்றன. அதுதான் அந்நீர் துளியை முற்ற அறிவதும் கடலை அறிவதும் ஒன்றே. அந்த நீர்த்துளியினுடைய தன்மைகள் என்னென்னு நீ ஆராய்ந்து பார்த்தால் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம், முற்ற அறிவதும். அதே போல அந்த ஒரு சொட்டு தண்ணி எப்படி இருக்கு என்று தெரிந்து கொண்டு விட்டால் கடல் முழுவதிலும் உள்ள தண்ணி அப்படித்தான் இருக்கும் என்பது தெரிந்துவிடும். ஆனால் கடலினின்று அந்த துளியை பிரித்து வைத்தால் அது விரைவில் உலர்ந்து போம். மண்ணில் கூட வேண்டாம், உன் கையிலே வச்சுக்கோ அப்படின்னு வைத்துக் கொண்டே இருந்தா எவ்வளவு நேரத்துக்கு இருக்கும்? காற்றுல அது உலர்ந்து போய்விடும். அதை காப்பாற்ற யாராலும் முடியாது. அப்போ நீர்த்துளி, கடலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொட்டு நீரினுடைய இருப்பு எப்பொழுது சாத்தியம்? அது கடலில் இருக்கும் பொழுதுதான். கடல்லேருந்து அதை பிரித்து விட்டால் நீர்த்துளி என்றொன்று வெகு நேரத்திற்கு இருக்க முடியாது. நீர்த்துளி போன்றவன் மனிதன், கடல் போன்றவர் கடவுள். நம்முடைய இருப்பு எதை சார்ந்திருக்கிறது? இறைவனை சார்ந்திருக்கின்றது. மனிதன் கடவுளை விட்டு பிரிந்தால் அழிந்து போவான். கடவுள் இல்லைன்னா நீ இருக்கவே முடியாது. உன் இருப்பு அவரை சார்ந்தது. நமக்கு இந்த மனித வாழ்க்கையிலே வேற்றுமைகளே தெரிகின்றன. எத்தனை வேற்றுமை தெரிந்தாலும் அடிப்படையில் ஒரு மாறாத உண்மை இருக்கின்றது, அது இறைவன். அந்த இது எப்படி இருக்கும்? கடல் நீர் என்பது எந்த துளி எந்த பக்கத்துல எந்த துளி எடுத்தாலும் அது நீருங்கிறது தான். இப்படி எது எதனாலே ஆக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பொருட்கள்ல பார்க்க முடியும். நம்ம உடம்பு எடுத்துக்கொண்டா அது வந்து தோல், ரத்தம், மாம்சம், நரம்பு, எலும்பு, மஜ்ஜை, விந்து இப்படி இருக்கு, ஏழு தாத்துக்களால் ஆனதுன்னு சொல்றோம். அது மாதிரி கடவுள் எதனால் ஆனவர்? பெரியவங்க என்ன சொல்றாங்க, சாஸ்திரம் என்ன சொல்கிறது? அவர் அறிவே வடிவானவர். வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்கிறார் வள்ளுவர். வாலறிவன். இப்போ வாலறிவு அப்படின்னா என்ன? இப்ப சாதாரணமா நம்முடைய பேச்சுல பழக்கத்துல அறிவுன்னு சொன்ன ஒரு பொருளை அறிவதற்கான திறமை. இப்ப நம்ம முன்னாடி ஒரு புத்தகம் இருக்கு, இந்த பக்கம் ஒரு நோட்டு புத்தகம் இருக்கு, அந்த நோட்டு எழுதாத புது நோட்டு, இப்படி எல்லாம் இந்த நோட்டு புத்தகம் இதற்குள்ள வேறுபாடுகளை நம்மால அறிய முடிகிறது. அதை அறிவதற்கு எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அதை அறிவுன்னு சொல்றேன். அப்படி ஒரு பொருளை புறத்துல அறிவதுதான் அறிவு அப்படின்னு நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி புறத்தில் இருக்கக்கூடிய பொருளை அறிவதற்கு இப்போ ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோம், அவன் முன்னாடி நீங்க எழுதின நோட்டை அப்படி காட்டினா அவனுக்கு தெரியுமா? தெரியாது. ஒருத்தன் மயக்கம் அடைஞ்சு கிடக்கான், அவன் முன்னாடி நீங்க நோட்டை காட்டுறீங்க, அவனுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்? அவன் உணர்வே இல்லை அவன்கிட்ட. அப்போ அடிப்படையா உன்கிட்ட உணர்வு இருக்கணும். அந்த உணர்வு உன்னுடைய மூளையில அறிவா வேலை செஞ்சு உனக்கு புறப்பொருட்களை அறியக்கூடிய சக்தியை கொடுக்கணும். அந்த உணர்வு உன் உடம்பு முழுக்க பரவி இருந்து ஒரு ஊசி குத்திச்சுன்னா குத்துதுன்னு தெரியணும், அழுத்துதுன்னு தெரியணும், குளிருன்னு தெரியணும். அப்போ இந்த உடம்புக்கும் அறியக்கூடிய சக்தி இருக்கு. கண் காது முதலான கருவிகளுக்கு புறப்பொருட்களை அறியக்கூடிய சக்தி இருக்கு. அந்த சக்தியை பயன்படுத்தி கொண்டு புரிந்து கொள்ளக்கூடிய திறமை மனதுக்கு இருக்கிறது. அது தவறா சரியா என்று சொல்லக்கூடிய புத்தி என்று ஒன்று இருக்கிறது. இப்படி பல படித்தரங்களில் நமக்கு அறிவு வேலை செய்கிறது. இத்தனை அறிவு எங்கேருந்து வருதுறான்னா முதல்ல அந்த மூலமா மயக்கத்துல இருக்கிறவனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது இல்ல. அப்போ ஒரு உணர்வு இருக்கணும்ல, பிரக்ஞைன்னு ஒண்ணு இருந்தா தான் இந்த அறிவு வேலைகள் எல்லாமே நடக்கும். கோமால கிடக்கிறவனை நீ ஊசியால குத்தினாலும் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்? அதுக்கான அறிவு திறமை அவன்கிட்ட இல்லை. அப்போ நாம புறப்பொருட்களை அறியக்கூடிய, பல விதங்களில் அறியக்கூடிய அந்த அறிவு திறமைக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அறிவுக்கு உணர்வுன்னு பேர். ஆங்கிலத்திலே கான்சியஸ்னஸ் என்று சொல்லுகிறோம். சம்ஸ்கிருதத்துல சித், சைத்தன்யம் அப்படின்னு சொல்றோம், பிரக்ஞை அப்படின்னு சொல்றோம். இது அறிவு. இந்த மூல அறிவு தான் கடவுள். அப்போ நான் எங்க இருக்கிறேன்? எனக்குள் இந்த மூல அறிவு இருக்கின்றது. அது எப்படி ஒரு நீர்த்துளிய கடல்ல இருந்து பிரிச்சா அது ஒண்ணுமே இல்லாம போயிடுமோ, அது மாதிரி என்னுடைய மூல அறிவு இருக்கே, அறிவதற்கான அடிப்படை திறமை இருக்கே, அது வந்து கடவுள் என்கின்ற கடல் போன்ற பேரறிவின் ஒரு திவலை. கடவுளிடமிருந்து என்னை விலக்கினால் நான் இல்லாது போய்விடுவேன். அந்த மூல அறிவு உணர்வு அதுதான் கடவுள். அதுதான் நம்முடைய உண்மையான இருப்பு நிலை. நின் போதத்தாலே நினைப்பும் மறப்பும் என்றால் என் போதம் எங்கே இயம்பாய் பராபரமே. நின் போதம் இறைவா பராபரமே, உன்னுடைய இந்த மூல அறிவு நிலையானது, அதனால்தான் நின் போதத்தாலே அந்த அறிவினால் நினைப்பும் மறப்பும். வாழ்க்கையில நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் எடுத்துக்கொள்ளுவோம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்முடைய உணர்வு எப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் இருக்குன்னு பார்த்தா மூணு நிலையில இருக்கிறது நமக்கு தெரிய வரும். கொஞ்சம் யோசிச்சாலே புரியும். இப்போ பெரும்பாலான நேரம் ஒரு நாள்ல விழித்திருக்கிறோம். விழித்திருந்து அப்ப கண்ணு காது மூக்கு நாக்கு எல்லாம் செயல்படுகிறது, மனது செயல்படுகிறது, வெளி உலகை பார்க்கிறோம், வெளி உலகோடு தொடர்பு கொள்கிறோம், அது வாழ்க்கையை நடத்துகிறோம். இது விழிப்பு நிலை, நனவு நிலை. சம்ஸ்கிருதத்துல ஜாகிரதா அவஸ்தா. இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிகமா இருக்கக்கூடியது இந்த விழிப்பு நிலை. அப்புறம் உறங்குகிறோம். இந்த உறக்கத்தை யாருமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அது எப்படியோ வந்துவிடும். எவ்வளவு உழைக்கக்கூடிய மெய்வருத்தம் பாராமல் கண் துஞ்சாமல் உழைக்கக்கூடியவர்களும் கூட சில நாட்கள் அப்படி உழைச்சா கூட அதுக்கப்புறம் உடல் அசந்து போய் தூங்கிடும். அப்போ தூக்கத்தின் மூலம் உறக்கத்தின் மூலம் ஓய்வு பெறுவதுங்கிறது இயற்கையை வச்சிருக்கு. நம்ம உடம்பு தன்னை அறியாம தூங்கிடும். அப்ப அந்த உறக்க நிலையில என்ன நடக்கிறது? சில சமயங்கள்ல கனவு காண்கிறோம், சில சமயங்கள்ல கனவற்ற ஆழ்ந்த உறக்கம் அமைகிறது. அதுதான் நமக்கு உண்மையான ஓய்வு என்று சொல்கிறார்கள். கனவு காணும் போது கூட மனம் வேலை செய்கிறது, உடல் தான் ஓய்ந்து விட்டது, மனசு ஓயல. கனவற்ற உறக்கத்திலே மனதும் ஓய்ந்து விட்டது.
மனதும் ஓய்ந்து விட்டது, ஆனா நம்ம தூங்கியிருக்கோம். அது எப்படி நமக்கு தெரியும்? அது நமக்கு தெரியல. அப்படி கனவற்ற உறக்கத்துல என்ன நடந்தது, நாம் எங்க இருக்கிறோம், உலகம் எங்க இருக்கிறது, இது எதுவுமே தெரிவதில்லை. தெரிவதில்லைங்கிறது எப்படி தெரியுது? முழிச்ச உடனே யாராவது கேக்குறாங்க, எப்படி தூங்கினேன்? அப்பா நிம்மதியா தூங்கினேன், நல்ல ஆழ்ந்த தூக்கம். சரி, அப்ப என்னெல்லாம் அப்ப நடந்தது? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாது, தூங்கினேன், நிம்மதியா தூங்கினேன், அது ஆனந்தமா இருந்தது, அவ்வளவுதான். அப்போ இந்த ஆழ்ந்த உறக்கத்தை பற்றி நமக்கு அறிவும் இருக்கிறது, அறியாமையும் இருக்கிறது. என்ன அறிவு? அது நிம்மதியான ஒரு நிலையா இருந்தது. ஏன்? இந்த மனசும் உடலும் வேலை பார்த்த இந்த நனவு உலகத்துல நான் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சேன், அந்த கஷ்டம் எதுவுமே அப்ப எனக்கு இல்லை. உடலுக்கும் களைப்பு இல்லை, மனதிற்கும் வேதனை இல்லை, நிம்மதியா இருந்தேன். உடல் மனசு ரெண்டுமே ஒடுங்கி போய்விட்டது, அதனால நிம்மதியா இருந்தது. ஆனா மனசு ஒடுங்கி விட்டதுனால அப்ப என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அதனால நீ கேட்டா தெரியாது, ஆனா நல்லா இருந்துச்சு. அப்போ தெரியாது என்பதையும் அது நன்றாக இருந்தது, நிம்மதியாக இருந்தது என்பதையும் கனவற்ற உறக்கத்தை பத்தி நாம சொல்றோம்னா அது எப்படி தெரிஞ்சது? அப்போ அறிவையும் அறியாமையையும் விழிப்பையும் உறக்கத்தையும் செயலையும் செயல் இன்மையையும் அறிந்து கொண்டு எப்போதும் விழிப்புடன், எப்போதும் அறிவுடன், எப்போதும் உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒன்று நம்மில் இருக்கின்றது. அதுதான் உண்மையான நாம், அதுதான் இறைவன். அது உயிர் பிரியும் வேளையிலும் இந்த மூச்சுங்கிற உயிர் இருக்கே அதை பார்த்து கொண்டு இருக்கு. வாழ்வையும் சாவையும் பார்க்கின்ற சாவில்லாத வாழ்வு அது. அறிவையும் அறியாமையும் அறிகின்ற பேரறிவு அது. திருப்தியாக இருக்கின்ற ஆனந்த நிலை அது. குறையேதும் இல்லாத நிறை நிலை அது. அதுதான் இறைவன். நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் அதுதான் நானும். நின் போதத்தாலே நினைப்பும் மறப்பும். விழித்திருந்து நினைவோடு இந்த உலகத்தை எல்லாம் அனுபவிக்கின்றேனே அந்த நினைப்பும், இவை அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாக உறங்கி கிடக்கின்றேனே அந்த மறப்பும் இறையருளால் வந்தது. நீ உருவாக்கி கொள்வதல்ல. வேண்டான்னு சொன்னாலும் தூக்கம் வந்துரும். அப்ப நினைப்பும் மறப்பும் நின் போதத்தால். இந்த நினைப்பையும் மறப்பையும் பார்த்து கொண்டு நீ அறிவாக என்னுள் இருக்கின்றாய். அப்போ என் போதம்னு தனியா எங்கே இருக்கிறது? அப்படி ஒன்று இல்லை, நீதான். எப்படி கடலிலிருந்து பிரிந்துவிட்ட நீர்த்துளி இல்லாது போய்விடுகிறதோ அப்படி உன்னிலிருந்து என்னை பிரித்து உணர்ந்தால் நான் என்ற ஒன்றே அங்கு இல்லை. நீயே உன்னை இந்த உடலுக்குள் வைத்திருக்கின்றாய். நீ வாழ்க. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.